ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நைட்டு டின்னர் பார்த்திங்கன்னா Aloo paratha. இந்த Aloo paratha வந்து என் பையன் தான் ஆக்சுவலாக கேட்டான். இன்றைக்கி என்ன நைட்டு டின்னர் செய்யன்னு கேட்கும்போது எனக்கு வந்து Aloo paratha வேணும் அப்படின்னு கேட்டான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். செய்ய ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன விஷயம் தோணுது, உங்கள் கூட அதை ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒன்றும் இல்லை, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பசங்கக்கிட்ட உனக்கு என்ன சாப்பிட வேணும், ஏது சாப்பிட வேணும் அப்படின்னு கேட்டு நம்ம செய்கிறோம். இப்படி நான் கேட்டு செய்யும் போது வந்து நான் ஒரு நைன்டிஸ் கிட்டு. ஸோ என்னோடய அனுபவத்தை நான் சொல்கிறேன். நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து ஃபுட் சாய்ஸே எங்களுக்கு கொடுத்ததே கிடையாது. எப்போதுமே கான்ஸ்டண்ட்டாக இட்லி தோசை வீக் டேஸில் வந்துடும். அந்த வாரத்தோட கடைசி நாளில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எது சௌகரியமோ, சப்பாத்தியாக இருக்கலாம், இடியப்பமாக இருக்கலாம், அதுவும் எப்போதும் கிடைக்காது. சில நாள் தக்காளி சாதம் கூட காலையில் பண்ணி வச்சுருக்கிறதும் உண்டு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை தான் செய்வாங்க. இந்த இடியப்பமும் சப்பாத்தியுமே ரெகுலர்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரேஷனில் வந்து கோதுமை கிடைக்கிறதுனால சப்பாத்தி வந்து அடிக்கடி கிடைக்கும். அதுவும் பூரியாக கிடைக்காது, சப்பாத்தியாக தான் கிடைக்கும். ஸோ இப்படி தான் இருக்கும். அந்த சப்பாத்திக்கும் பாலை கொடுத்தே முக்கால்வாசி நாட்களை ஓட்டிடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு நம்ம ஃபுட்டுக்கு வந்து ஒரு சாய்ஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கு செஞ்சு கொடுக்கறத இப்போ இருக்க எல்லா அம்மாக்களும் விரும்ப தான் செய்கிறாங்க. எங்கள் அம்மா கிட்டே போய் நாங்கள் வந்து எப்போவாவது கேட்குறதும் உண்டு. அம்மா எனக்கு வந்து இது பிடிச்சிருக்கு, இதுக்கு வந்து செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்குற நாட்களும் உண்டு. அப்போ வந்து ஏதாவது, அதாவது உதாரணத்துக்கு சொல்லணுன்னா ஒரு குழி பணியாரம் நான் கேட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நான் கேட்ட அன்னைக்கு அது வராது, காலையிலையோ இல்லை நைட்டோ அது வராது. என்னைக்காவது, அதாவது நான் கேட்டதே மறந்து போய் அதையே கடந்து போய் பல நாட்கள் ஆகிருக்கும். அப்புறம் ஒரு நாள் எங்கள் அம்மா வந்து குழி பணியாரம் செஞ்சுருப்பாங்க. ஆ என்ன இன்னைக்கு குழி பணியாரம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது சொல்லுவாங்க, அன்னைக்கு ஒரு நாள் நீ குழி பணியாரம் கேட்டல பாத்தியா, இன்னைக்கு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்னைக்கு கேட்டேங்கிறதே நான் மறந்து போயிருப்பேன். சரி கொடுத்த வரையும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து அந்த ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு கேட்டது கேட்டோடனே செஞ்சு கொடுக்க அம்மாக்களும் ரெடியாக இருக்காங்க. ஸோ பசங்களோட சாய்ஸும் நிறையா இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் எங்கள் அம்மாக்கெல்லாம் ஆலு பரோட்டானாவே என்னென்னு தெரியாது. அதிகபட்சம் இந்த மாதிரி ஒரு மாவு பிசைஞ்சு அதில் ஸ்டஃபிங் வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொலக்கட்டையாக தான் இருக்கும். அதாவது பூர்ண கொலக்கட்டை, இனிப்பு கொலக்கட்டைன்னு சொல்லுவோம். அதுதான் அவங்களுக்கு தெரிஞ்சுது. இப்போ இருக்கவங்க வந்து எல்லா ஃபுட்டையுமே வந்து பசங்களுக்காக தெரிஞ்சு வச்சுக்கிறோம். நானுமே பார்த்திங்கன்னா வீக் டேஸ்லாம் வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்டு சமைச்சு கொடுக்குற அம்மாவும் கிடையாது. ஏன்னா என் உடம்பு சூழ்நிலை எப்படி இருக்குது, என் மனநிலைமை எப்படி இருக்குது, எது குயிக்காக செய்ய முடியும், எது ஹெல்த்தியாக செய்ய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து நான் அதுக்கு தோதாக நான் அது எல்லாமே செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா எல்லா அம்மாக்களும் இன்றைக்கி வந்து பசங்க என்ன சாப்பிட விரும்புகிறாங்கன்னு ஏற்கனவே தெரிஞ்சு வச்சுருக்கோம். கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் அதையும் நம்ம கொடுப்போம். ஸோ அதனால நான் வீக் டேஸில் வந்து எந்த சாய்ஸுமே நான் கொடுக்க மாட்டேன். ஆனால் வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா பாவம் இல்லையா குழந்த, எல்லா நாளும் நமக்கு தோணுனதே நம்ம செஞ்சு கொடுக்குறோமே. ஆனால் ஹெல்த்தியாக தான் கொடுப்பேன்.
சரி ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம சாய்ஸ் கொடுப்போம்னு சொல்லி கேட்பேன். அன்னைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வித்தியாசமாக கேட்பான். திடீர்னு அந்த பாஸ்தா வேண்டும், இந்த பாஸ்தா டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சொல்லி கேட்பான். சரி ஓகே அப்படின்னு புள்ள கேட்குதுன்னு செஞ்சு கொடுப்பேன். சரி நம்மளும் அதுலேருந்து கற்றுக்கிடலாம்ல. இப்போ என்னென்னா அம்மாக்கள் எல்லாருமே ஒரு மாஸ்டர் செஃப் ஆகிடுறோம். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதுக்காகவே நம்ம நிறையா விஷயங்களை கற்றுக்கவும் செய்கிறோம். அது பாடமாக இருந்தாலும் சரி, சமையலாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் நமக்கு கிடைக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே இப்போ இருக்க அம்மாக்களுக்கெல்லாம் புதுசாக தான் இருக்குது. அதுவும் இந்த மாதிரி சின்ன பசங்களை வச்சுருக்க அம்மா எல்லாருமே சரி, குழந்தைங்களோட சேர்ந்து நம்மளும் வளர்ந்துட்டு தானே இருக்கோம். இந்த Aloo paratha வந்து ரொம்ப சிம்பிளாக தாங்க செய்கிறேன். எனக்கு தெரிஞ்ச நான் விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் பெரிய குக்கிங்கில் எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. இந்த டிஷ்க்கு பார்த்திங்கன்னா எப்போதும் போல் நீங்கள் சப்பாத்தி மாவு வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா நான் வந்து நாலு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கிட்டேன். என்கிட்ட புதுவிதமான ஸ்மாஷ் எல்லாம் கிடையாது, மற்ற வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு நாலு வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். அது கூட வந்து பச்சை மிளகா, குடமிளகா, இஞ்சி பூண்டை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை. மசாலானா இதுக்கு ஒன்றும் பெருசாக தேவை கிடையாது. தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, ஜீரகம், உப்பு, அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து கையில் பிசைஞ்சிக்கோங்க. ஏன்னா வெங்காயம் நம்ம வதக்கல இல்லையா, அதனால் கையில் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக உருட்டி வச்சுக்கோங்க. நம்ம பருப்பு உருண்டை குழம்பு உருட்டுவோம்ல, அந்த மாதிரி நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. நான் வந்து மாவு கொஞ்சம் பெரிய அளவாக தான் எடுக்கிறேன். ஏன்னா ஒரு பரோட்டா சாப்பிட்டாவே வந்து வயிறு நல்லா ஃபில்லிங் ஆகிற அளவுக்கு தான் நான் செய்கிறேன். ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ இதை விட குட்டி சைஸில் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி மாவையும் ஸ்டஃபிங்கையும் சின்னதாக்கிக்கோங்க. பெருசாக வேணாலும் அதே மாதிரி தான் பெரிய சைஸில் எடுத்துக்கோங்க. இது வந்து கட்டை விரலை வந்து உள்ளே வச்சு அழுத்தி அழுத்தி விட்டிங்கனாவே இந்த மாதிரி அழகாக வந்துடும் நமக்கு. அதுக்குள்ளே ஸ்டஃபிங்கை வச்சு மூடிட வேண்டியதான். கொஞ்சம் ஓட்டெல்லாம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க, இல்லைன்னா வந்து ஸ்டஃபிங் வெளில வந்துடும். அப்படியே வந்துட்டாலும் யார் என்னங்க சொல்ல போகிறா, எக்ஸ்ட்ரா இருக்க மாவு இருக்குல்ல, அதை வச்சு கொஞ்சம் பட்டிட்டிங்கிறீங்களாம் பார்த்துட வேண்டியதான். ஃபுல்லாக நல்லா வந்து உள்ளே வச்சு மூடினதுக்கப்புறம் நல்லா கையில் வந்து ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உருட்டினதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி தேய்க்கிற கல் இருக்குல்ல, அதில் வச்சு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எடுத்ததுமே வச்சு வந்து தேய்ச்சிடாதீங்க. ஏன்னா வந்து உள்ளே இருக்க ஸ்டஃப் வந்து வெளில வந்துடும் இல்லையா, அதனால் வச்சுட்டு கொஞ்சம் மாவு வச்சு மேலே வந்து டெஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் முன்ன பின்ன நல்லா பெரட்டி வந்து ரெண்டு சைடுமே மாவு வந்து போட்டு நல்லா வந்து எப்படி நம்ம தேய்க்கிறதுக்கு எவ்வளோ தோதாக வருமோ அந்த அளவுக்கு மாவு போட்டு நல்லா கையில் வந்து இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி விட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வெளில வராத மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க, சரியா? அதுக்கப்புறம் மேலே அந்த உருட்டை கட்டையை வச்சு நல்லா, அதாவது மெதுவாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பொறுமையாக உருட்டினீங்கனாவே நமக்கு வந்து சூப்பராக வந்து வந்துடும் ஷேப்பு. போட்டு அழுத்திட்டிங்கன்னா வந்து அந்த கல்லில் வந்து கொஞ்சம் பிடிச்சிக்கும். பார்த்திங்களா, இப்படி சூப்பராக வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. நமக்கு வராதுன்னு எதுவுமே கிடையாது.
இதுக்கு வந்து ச சைட் டிஷ்னு பார்த்திங்கன்னா நான் எதுவும் பெருசாக செய்யலை. தயிரும் நல்லாயிருக்கும், ஊறுகாயும் நல்லாயிருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் வந்து எது கொடுத்தாலும் சாப்பிட்டுப்பாங்க. வேணும்னா நீங்கள் வந்து ஆனியன் ரைத்தா பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நாங்களாம் வந்து போய் சாப்பிட ஆரம்பித்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, இது மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். பாய்.